வீட்டில் பார்த்தீங்கன்னா எப்பயாவது இந்த மண்ணுகளுக்கு அடியிலேருந்து ஏதாவது ஒரு புது வெரைட்டியான செடிகள் வந்து பார்த்துக்கிட்டே இருக்கலாங்க. ஸோ இந்த பிளான்ட்டை பார்த்தீங்க அப்படின்னா லயர்லீஃப் சேஜ் அப்படின்னு சொல்லிட்டு கூகுளில் சர்ச் பண்ணும்போது அதுதான் நேம் வந்து காட்டுச்சு. இது வந்துட்டு ஒரு விதமான மூலிகை செடி அப்படின்னு சொல்கிறாங்க. இதோட ஃப்ளவரை பாருங்கள், எவ்வளோ குட்டியாக இருக்காங்க அப்படின்னா இதோட வளர்ச்சியே வந்துட்டு இவ்வளோ தான். இதை விட கொஞ்சம் ஹைட் இவ்வளோ தான் வளரும். இதுக்கு மேலே ஒரு இன்ச்சுக்கு மேலே தான் அது வளரும். இதை பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக க்யூட்டாக இருக்காங்க. சரி, இதை எதுக்கு நம்ம பிடுங்கி போடுவானே, இதை நம்ம அழகாக வளர்க்கலாமே, இதுவும் ஒரு தாவரம் தானே, இதுக்கும் உயிர் இருக்குது இல்லையா, ஸோ நம்ம இதையுமே வளர்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியாச்சு. அங்கேயும் பாருங்கள், அங்கேயும் வந்துட்டு ஒரு ரெண்டு பிளான்ட் இருக்குது. இந்த மாதிரியான டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான உங்களோட தொட்டிகளில் இந்த மாதிரி பிளான்ட்ஸ் வளருது அப்படின்னா அதை வந்து ஒரு குட்டி பாட்டுக்கு வந்து மாற்றி வச்சுக்கோங்க. இதுவும் ஒரு ஒன் ஆஃப் the plant தான். ஸோ இதை பார்க்கும்போது இந்த லீஃபுகள் இவ்வளோ அழகாக சைனீஸாக இருக்கும். மேலே வந்துட்டு பார்த்திங்கன்னா ஒரு வெல்வெட் சைடில் இருக்கும். அதோட பூ வந்துட்டு இவ்வளோ குட்டியாக இருக்கும். அதுக்கு பூவை பார்த்திங்களா, அந்த பிகோனியா வெரைட்டிஸ்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ இந்த மாதிரியான பிளான்ட்ஸ் எல்லாம் வந்துட்டு குட்டி குட்டியான பிளான்ட் யாருக்கு ரொம்ப பிடிக்கும், மினியேச்சர்ஸ் வளர்க்கணும் அப்படின்னு நிறைய பேர் ஆசைப்படுவாங்கல்ல. ஸோ அவங்களுக்கெல்லாம் இது வந்துட்டு ஒரு நல்ல ஒரு பிளான்ட்டுன்னு சொல்லலாம். இதை பாருங்கள், ஒன்று ரெண்டு நம்ம எபிசியா பிளான்ட் பார்த்தீங்களா, அதுலேருந்து ஒரு தை வரும் இல்லையா, ஸோ அந்த மாதிரி சைடில் ஒரு தை வந்து இங்கே பாருங்கள், நீளமாக ஒரு கம்பு இருக்கலாம், அது மாதிரி வந்து இது இன்னொரு பிளான்ட்டாக வந்திருக்கு. அதில் பூவை பாருங்கள், அதில் ஒரு மூணு நாலு மட்டும் இருக்குது. அதில் ஒரே ஒரு பட்ஸ் தான் பூக்க ஆரம்பிக்க போகுது. அது என்ன கலர் அப்படின்றது தெரியல. அது பூக்கும் போது கண்டிப்பாக நான் ஒரு ஃபோட்டோ எடுத்து நம்ம போஸ்ட்டில் போடுவோம் யூடியூப்பில். இந்த மாதிரியான பிளான்ட்ஸ் எல்லாம் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக மறக்காமல் நீங்களும் வளங்க. ஹாப்பி கார்டனிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.